தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியுடன் கூட்டணி இல்லை திடீரென அறிவித்தார். எடப்பாடியுடன் கூட்டணி இல்லை திடீரென அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி. இந்த கூட்டணியில் எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். எடப்பாடி தான் முதலமைச்சர் என்று பாஜகவும் கூறிவிட்டது. பாஜக 20 தொகுதிகளில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகியவை இருந்தன. ஆனால் ஓபிஎஸ் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி சென்று விட்டார். இந்த சூழ்நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன் சற்று முன் அறிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி சேர மாட்டோம் என்று அறிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓபிஎஸ்ஐ கொண்டு வர முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக அறிவித்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள டிடிவி தினகரன் எடப்பாடியுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்திருப்பது அதிமுக கூட்டணியில் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இருவருமே அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெறக்கூடாது என விரும்புகிறார். டிடிவி தினகரன் பாஜகவுடன் கூட்டணி, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்துள்ளார். ஓபிஎஸ் அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறி சென்று விட்டார். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று ஒரு சில நாட்களுக்கு முன்பு அறிவித்த டிடிவி தினகரன் தற்பொழுது எடப்பாடியுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்திருப்பது அரசியலில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.